PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். பால் பிரண்டன் என்ற ஒரு ஆங்கிலேய எழுத்தாளர், அவர் இந்திய மகான்களை பற்றிய உயர்ந்த கருத்துக்களை ஒரு புத்தகமாக வெளியிட்டார். அது ஒரு வகையில் இந்திய ஆன்மீகத்தை பற்றியும், குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழ்ந்த மகான்களாகிய ரமண மகரிஷி, ஸ்ரீ பரமாச்சாரியார் போன்றவர்களை பற்றிய ஒரு இறை உணர்வை மற்றவர்களுக்கு எடுத்துரைத்தது. இந்த புத்தகத்தை படித்த ஒரு ஆங்கிலேயர் ஒரு முறை இந்தியாவுக்கு வந்திருந்தார். அவர் வந்திருந்த சமயத்தில் ரமண மகரிஷி ஜீவசமாதி அடைந்துவிட்ட சமயம். ஆகவே நேராக அவர் காஞ்சிபுரம் காஞ்சி மடத்துக்கு சென்றார். அங்கிருக்கக்கூடிய சிஷ்யர்களை பார்த்து, இதுபோல் நான் பரமாச்சாரியரை பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கு அவர்கள், இப்பொழுதுதான் பக்தர்களை சந்தித்துவிட்டு அவர் சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார், வேண்டுமானால் கொஞ்ச நேரம் அமர்ந்திருங்கள், மறுபடியும் வருவதாக இருந்தால் நீங்கள் பார்க்கலாம், இல்லை என்றால் இன்றைக்கு முடியாது என்று சொன்னார்கள். அவரும் சரி என்று காத்து கொண்டிருந்தார். சில நிமிடங்கள் கழித்து பரமாச்சாரியார் ஒரு சிஷ்யரை அழைத்தார். அழைத்து, ஏன்பா அவர் வந்து விட்டாரா என்று கேட்டார். அந்த சிஷ்யரும், எல்லா பக்தர்களும் பார்த்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, அது சொல்லலப்பா, அவர் வந்துட்டாரா அப்படி கேட்டார். அப்பொழுது அந்த சிஷ்யருக்கு சட்டுன்னு உரைத்து, ஆமாம் ஆமாம், ஒரு ஆங்கிலேயர் வந்து உட்கார்ந்திருக்கிறார், அவரை தான் கேட்டேன், அவர் உள்ளே வர சொல்லிட்டார். அவர் நேராக சென்று பரமாச்சாரியை பார்த்து வணங்கிவிட்டு சட்டென்று அவர் அருகில் அமர்ந்து விட்டார். அதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை சிஷ்யர்கள், அதிர்ந்து விட்டார்கள். ஏனென்றால் பரமாச்சாரியார் சொல்லாமல் யாரும் அவர் அருகில் அமர்வது வழக்கமில்லை, அது இயல்பும் இல்லை என்பது தெரியும். ஆனால் பரமாச்சாரியார் அதை பற்றி எதையும் சர்ச்சை செய்யாமல் அமைதியாக அமர்ந்திருந்தார். அந்த ஆங்கிலேயரும் பரமாச்சாரியுடைய முகத்தை பார்த்து கொண்டே இருந்தார். அந்த முகத்தில் தெரியக்கூடிய அந்த ஒரு தேர்வொளியை பார்த்ததும் அவர் உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது சிஷ்யர்களின் பார்வையின் பொருளை உணர்ந்தவர் போல் அந்த ஆங்கிலேயரும், சுவாமிஜியை சுற்றிலும் ஒரு ஒளி பாய்கிறது, உங்களுக்கு தெரியவில்லையா? இதைத்தான் அன்று பால் பிரெண்டன் அவரது புத்தகத்தில் the secret of த சேஜஸ் இன் இந்தியா என்ற புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார் என்று கூறினார். அரை மணி நேரம் கடந்த பின் சுவாமிகள் அந்த ஆங்கிலேயரிடம், நீங்கள் எதை தேடி இந்தியா வந்தீர்களோ அது நிறைவேறிவிட்டது என்று ஆங்கிலத்தில் கூறினார். ஆக பால்பிரண்டனுக்கு பரமேஸ்வரனாக காட்சி கொடுத்த மகான் அல்லவா இந்த பரமாச்சாரியார் என்பதில் கேட்கும்போது நமக்கு ஆனந்தம் அளிக்கிறது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.